வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. இன்றைய காலகட்டத்தில் கடன் இல்லாத மனிதர்களை பார்க்க முடியாது என்று சொல்லலாம். மனிதர்களிடம் நீங்கள் கடன் வாங்காவிட்டாலும் வங்கியில் ஏதாவது ஒரு வகையில் கடன்பட்டுதான் இருப்பீர்கள். வீட்டுக்கடன், வாகன கடன், நகைக்கடன் என்று ஏதாவது ஒன்றிற்காக அவசரப்பட்டு கடன் வாங்கிவிட்டு பிறகு கடனை திருப்பி செலுத்த முடியாமல் வாங்கிய கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாத நிலையில் பலரும் அவதிப்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படி கடன் தொல்லை அவதிப்படுபவர்களுக்கு அதிலிருந்து விரைவில் விடுபட ஆன்மீகத்தில் வழிகாட்டுகிறது. சில குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் கடனை திருப்பி செலுத்துவதால் இனி எப்போதும் கடன் வாங்க வேண்டிய நிலையே ஏற்படாது. வாங்கிய கடனை விரைவில் அடைக்க வேண்டும், கடன் தொல்லையில் இருந்து எப்படியாவது மீண்டு வர வேண்டும், இனி வாழ்நாளில் எப்போதும் கடனை வாங்காத நிலை ஏற்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒவ்வொரு மாதமும் வரும் சில குறிப்பிட்ட நாட்களில் கடனை திருப்பிக் கொடுக்க பயன்படுத்திக் கொள்ளலாம். சுபகாரியங்கள் செய்வதற்கு நல்ல நாள் நல்ல நேரம் பார்ப்பதைப் போல கடனை வாங்குவதற்கும் கடனை திருப்பி கொடுப்பதற்கும் கூட நல்ல நேரம் பார்க்க வேண்டும். கடனை வாங்கும்போது அவசரமாக வாங்குவதைப் போல எப்படியாவது கடனை அடைத்தால் போதும் என்று பலரும் கடனை திருப்பி கொடுக்கும் போது அவசரமாக கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்து விடுவார்கள். இதனால் மீண்டும் மீண்டும் கடன் வாங்கும் நிலையே தள்ளப்படுவார்கள். இப்படி மீண்டும் கடன் வாங்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் மாதந்தோறும் வரும் மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த நேரத்தை நீங்கள் கடனை திருப்பி செலுத்தலாம். அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்னமும் இணையும் நேரமும் அதேபோல் அனுச நட்சத்திரமும் விருச்சிக லக்னம் இணையும் காலத்திற்கு மைத்ர முகூர்த்தம் என்று பெயர் வைத்தார்கள். இது மாதத்திற்கு 2 முறையோ அல்லது 3 முறை வரும். மைத்ரேய முகூர்த்தம் என்பது 2 மணி நேரம் கொண்ட காலகட்டமும் கூட. இந்த 2 மணி நேரத்தை கடனை வாங்குவதற்கும் திருப்பி செலுத்துவதற்கும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டில் மே மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்த நேரத்தை இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. முதலாவதாக மே 7ஆம் தேதி அதிகாலை 4:29 மணி முதல் காலை 6:16 மணி வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருகிறது. அடுத்ததாக மே 23ஆம் தேதி மாலை 5:48 மணி முதல் இரவு 7:59 மணி வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வருகிறது. இந்த நேரத்தில் வாங்கிய கடனை வட்டியுடன் திருப்ப செலுத்தலாம். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் கடனின் வட்டியும் அசலும் சேர்ந்து நிறைவேறும் அடைப்பதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நேரம். மாதந்தோறும் கொடுக்க வேண்டிய வட்டி பணத்தை இந்த நேரத்தில் கொடுப்பதால் கடனை அடைத்துவிட முடியாது. அதை மட்டும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் உங்களால் கடனை திருப்ப செலுத்த முடியவில்லை என்றால் அன்றைய தினம் வரும் மைத்ர முகூர்த்த நேரத்தில் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்து விரைவில் கடனை திருப்ப செலுத்த நிலை ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அத்துடன் ஒரு மஞ்சள் துணியில் 11 ரூபாய் காணிக்கையை முடிந்து பூஜையில் வைத்து விடுங்கள். இப்படி செய்வதால் உங்களால் முழுவதுமாக கடன் தொகையை செலுத்த முடியவில்லை என்றாலும் படிப்படியாக கடன் தொல்லையிலிருந்து விடுபட அந்த இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.